வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர் சேவை பாக்கியமுத்து முன்னிலையில் நெல்லை மாவட்டம் தமிழ்நாடு கால்நடை வளர்ப்பு பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியாளரிடம் அரசு புறம்போக்கு மேய்ச்சல் இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றித் தரக்கோரி மனு அளிக்கப்பட்டது. மனுவில் எங்கள் பகுதியில் சாத்தான்குளம், பருத்திப்பாடு, ஆழ்வார்நேரி பஞ்சாயத்துகள் உட்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விவசாயம் செய்தும் ஆடு மாடுகள் மேய்த்தும் வாழ்ந்து வருகின்றனர். இதில் உள்ள நிலவியல் பாதையையும் மேய்ச்சல் நிலத்தையும் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து பொதுப்பாதையையும் அடைத்து விட்டார்கள். இதனால் எங்கள் விளைநிலங்களுக்கு செல்ல முடியவில்லை மற்றும் ஆடு மாடு மேய்ச்சல் நிலம் ஆக்கிரமிப்பால் மேய்ச்சல் பாதிக்கிறது. ஆகவே இந்த ஆக்கிரமிப்பினை அகற்றித்தர நாங்குநேரி வட்டாட்சியாளருக்கு பரிந்துரை செய்ய வேண்டி மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் தேசிய மக்கள் சக்தி கட்சி துணை செயலாளர் ஜெபா என்ற ஜெபராஜ், அகஸ்டின், கிருபா, தடிவீரமுத்து, we Isakkidas, Kumar, Tamil Nadu கால்நடை வளர்ப்பு பாதுகாப்பு சங்கம் தலைவர் எஸ் சுப்பையா, செயலாளர் எம் உலகநாதன், பொருளாளர் எம் பிச்சுமணி மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தனிநபர்களுடைய ஒரு ஆளுகைக்குள்ளே என்ன செஞ்சுட்டு போய் கேட்டாச்சுன்னா, நாங்கள் நேரிலலாம் போய் கேட்டிருக்கிறோம், நீங்கள் பாதை அடைக்கக்கூடாது, இது பொது பாதைல்ல, இது ராணி மங்கம்மா சாலை, இதை நீங்கள் எப்படி அடைக்கிறதுன்னு கேட்டதை நாங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் பொதுமக்கள் ஆகிய கிராமத்து மக்களும் மேற்கொண்டு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் அதை சார்ந்தவர்களும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறோம், பல முறை என்ன செஞ்சிருக்கோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கு. இது ஆறாவது முறை இந்த ட்ரிப்பு. இதை சார்ந்த தாசில்தார்கிட்ட என்னென்ன காரியங்கள் நாங்கள் பண்ணணுமோ, முறையாக பண்ணணுமோ, நான் பொதுமக்களாகிய நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் தொடர்ச்சியாக. ஆனால் இதில் யாருமே எந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன இன்னும் அவங்களுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போய் அதை என்ன பண்ணணும் யாது பண்ணணும்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேங்காங்க, ஒரு முடிவுக்குள்ளே வர மாட்டேங்காங்க. அதனால் அதை என்ன செய்யணும்னா, எங்களுக்கு உடனே அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனத்துக்கு இந்த மனு, இன்னைக்கு கொடுத்துருக்கிற மனுவை எடுத்து மறுபரிசீலனை செஞ்சு எங்களுக்கு அதை பொது நடப்பாதையாக என்ன செய்யணும், மாற்றி தரணும். அது அதை வழி புதுக்குறிச்சியிலேருந்து ஆழ்வார்நேரி கிராமத்துலேருந்து பருத்திப்பாடு கிராமம், ஆனா சாத்தான்குளம் கிராமம் உள்ளோ அடங்கி அப்படியே மூலக்கருப்பட்டி, நெல்லைப்புறம், மூண்டடைப்பு, மூலக்கருப்பட்டிங்கிற ஒரு அந்த பாதை மெயினான பாதைகளுக்குள்ளே போகக்கூடியது. இதை வச்சு சிறு குறு விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதையில் தான் அவங்க விவசாய பூமிக்கோ கிணறுகளுக்கோ நிலங்களுக்கோ போகணும். அதுவும் எங்களால் என்ன செய்ய முடியல, போக முடியல. அதனால் இது உடனே கவனத்திற்கு எடுத்து சென்று கணம் ஐயா மாவட்ட ஆட்சியர் வந்து இதை தயவு கூர்ந்து எங்களுக்கு உடனடியாக இந்த இதை செஞ்சு தரணும்னு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். இதை அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லணும். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.